திருச்சி சத்திரம் பஸ் நிலையம் அருகே ராம்ராஜ் காட்டன் புதிய ஷோரூம் திறப்பு. நமது பாரம்பரிய ஆடைகளுக்கான நம்பகமான பெயராக திகழும் ராம்ராஜ் காட்டன், திருச்சி சென்னை டிரங்க் சாலையில் சத்திரம் பஸ் நிலையத்தில் மேலசிந்தாமணி, ரம்பா தியேட்டர் அருகே தனது புதிய ஷோரூமை இன்று திறந்தது. அந்த பகுதி மக்கள் தங்கள் குடும்பத்திற்கான தீபாவளி ஷாப்பிங்கை ஒரே இடத்தில் செய்யும் வகையில் ஏராளமான ஆடை ரகங்களுடன் இந்த புதிய ஷோரூம் திறக்கப்பட்டு உள்ளது. புதிய ஷோரூமை ரம்பா தியேட்டர் நிறுவனர் என். மாணிக்கம் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத் தலைவர் கே.ஆர். நாகராஜன் மற்றும் திருச்சி மாவட்ட எக்ஸ்னோரா துணைத் தலைவர் கலாவதி சண்முகம் உள்ளிட்ட ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். முதல் விற்பனையை தமிழ்நாடு வர்த்தக மற்றும் தொழில் சங்க கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜுலு தொடங்கி வைத்தார். முதல் விற்பனையை திருச்சி ஜூவல்லரி சங்க தலைவர் விஜயராகவன் பெற்றுக்கொண்டார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத் தலைவர் கே.ஆர். நாகராஜன் பேசுகையில், தீபாவளிக்கு முன்னதாக திருச்சியில் ஒரு ஷோரூம் திறப்பது உண்மையிலேயே சிறப்பு வாய்ந்தது. பண்டிகை காலத்தில் எங்கள் வாடிக்கையாளர்கள் பாரம்பரியத்துடன் இணைந்திருக்கும் அதே வேளையில் பாரம்பரியம் மாறாத அதே சமயம் நவீன ஆடைகளை அணிந்து தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். திருச்சி எப்போதும் எங்களை அன்புடன் வரவேற்றுள்ளது. தீபாவளி ஷாப்பிங்கை குடும்பத்தில் உள்ள பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் எங்களின் இந்த ஷோரூம் இங்கு திறக்கப்பட்டு உள்ளது என்று தெரிவித்தார். இங்கு பிராண்டின் சின்னமான வெள்ளை வேட்டிகள் மற்றும் சட்டைகள் முதல் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பண்டிகை கால ஆடைகள் வரை ஏராளமாக உள்ளன. திறப்பு விழாவில் ராம்ராஜ் காட்டன் தலைவர் கே.ஆர். நாகராஜன் சுயம்வர கிராண்ட், பரிணயம் கிராண்ட், சங்கல்பம் கிராண்ட் மற்றும் ஜாக்கார்டு பார்டர்களுடன் கூடிய பிரீமியம் துணிகளில் வடிவமைக்கப்பட்ட வேட்டி சட்டைகளின் கிராண்ட் கலெக்ஷன்களையும் அறிமுகப்படுத்தினார். Sky blue, gold moss green மற்றும் ரோஸ் கோல்ட் போன்ற வண்ணங்களில் கிடைக்கும் இந்த ஆடைகள் பண்டிகையை உண்மையிலேயே சிறப்பானதாக மாற்றுவதற்காக தயாரிக்கப்பட்டு உள்ளன.
பிரசிடென்ட் திருமதி கலாவதி சண்முகம் அவர்கள் இனிதே துவங்கி வைக்கிறார்கள். திருமதி கலாவதி சண்முகம் அவர்கள் குத்துவிளக்கேற்ற மங்கள வைபவத்தை இனிதே தனது பொற்கரங்களால் துவங்கி வைக்கிறார்கள். ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம் கிளை, ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம் கிளை வாழ்வோம். தொடர்ந்து திருமதி சந்திரா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து திருமதி சந்திரா மாணிக்கம் அவர்கள் இங்கே குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து திருமதி கல்யாணி அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து திருமதி கல்யாணி அவர்கள் குத்துவிளக்கேற்றி இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு மாணிக்கம் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அவையின் மூத்த சிறப்பு விருந்தினர், ஷோரூமை திறந்து வைத்து சிறப்பித்த திரு ரம்பா தியேட்டர் உரிமையாளர் திரு மாணிக்கம் அவர்கள் இங்கே குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கோவிந்தராஜ். தொடர்ந்து முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பிக்கும் திரு விஜயராகவன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க திரு விஜயராகவன் ஐயா அவர்கள் தனது மருமகளோடு குடும்பத்தினரோடு இணைந்து இங்கே குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஊர்வசி யோகநாதன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஊர்வசி தியேட்டர் யோகநாதன் ஐயா அவர்கள் குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள்.
கொஞ்சம் சைடில் திரும்பி.
அவர்களை தொடர்ந்து கட்டட உரிமையாளர் திரு செல்வராஜ் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து திருச்சி நகைச்சுவை மன்றத்தின் செயலாளர் சிவகுருநாதன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறேன். திரு ஜம்புலிங்கம் அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மங்கள வைபவத்தை ராமஜெயம் நிவேதா அவர்கள் குத்துவிளக்கேற்றி நிறைவு செய்கிறார்கள். குத்துவிளக்கேற்றி சிறப்பித்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் ராம்ராஜ் காட்டன் சார்பாக மனமார்ந்த விற்பனையை இனிதே துவங்கி வைக்கிறார்கள். விஜயராகவனையா மருமக கையில காசை கொடுத்து அப்படியே அம்மா கேஷ் பாக்ஸை கொடுத்துருவோம். வெற்றிகரமாக திரு கோவிந்தராஜு ஐயா அவர்கள் முதல் விற்பனையை இங்கே இனிதே துவங்கி வைத்திருக்கிறார்கள். திரு விஜயராகவன் ஐயா அவர்கள் முதல் விற்பனையை இங்கே பெற்றுக்கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.
திரு கோவிந்தராஜு ஐயா அவர்கள் இங்கே முதல் விற்பனையை இனிதே துவங்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து திருச்சி ஜுவல்லரி அசோசியேஷன் தலைவர் திரு ஆர். விஜயராகவன் ஐயா அவர்கள் இங்கே முதல் விற்பனையை, அம்மா லட்சுமி கர்மா, வாழ்க வையகம். திரு கோவிந்தராஜு ஐயா அவர்கள் முதல் விற்பனையை இங்கே துவங்கி வைக்க திரு வரதராஜன் ஐயா அவர்கள் தனது குடும்பத்தினரோடு இங்கே ஐயா சத்திரம் பேருந்து நிலையத்தில் முதல் விற்பனையை துவங்கி வைத்தவர் திரு வி. கோவிந்தராஜு ஐயா அவர்கள் முதல் விற்பனையை தனது பொற்கரங்களால் இணைய துவங்கி வைத்திருக்கிறார்கள். திரு விஜயராகவன் ஐயா அவர்கள் இங்கே முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.